காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஐசு, நீ ஒன்னும் கவலைப்படாத, பாத்துக்கலாம் விடு.
என்னமோ போங்க, கவலைப்படுறதே வேலையா வச்சிருக்கேன் கொஞ்ச நாளா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு. ஐஸ் பாப்பா ரெடியா? ரெடி பண்ணிட்டீங்களா?
நாங்கெல்லாம் ரெடியா தான் இருக்கோம். ஆனா நீங்க பண்றது ஒண்ணும் சரியில்லை சொல்லிட்டேன்.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம பிள்ளைய ரெடி பண்ணி கூட்டிட்டு வா.
ஐசப்பா, ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. பிள்ளைங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணா கடைசியில என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. பிள்ளைய கூட்டிட்டு வாங்க.
அக்கா விடுங்கக்கா, அப்பா அவர் இஷ்டப்படியே பண்ணட்டும், நான் வர்றேன். இல்ல ஐசு, ரூபாவெல்லாம் பாத்தியா, அவ இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிச்சுக்கிட்டா. நீ கொஞ்சமாவது உங்க அப்பாவை எதிர்த்து பேசுறியா? பெரியவங்களை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு எங்க டீச்சர் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அவங்களே எப்படி எதிர்த்து பேசுவாங்க? என்னக்கா? ஆமாடா கண்ணா.
சரி வாங்க வாங்க, பொண்ணை கூட்டிக்கிட்டு வாங்க.
ஐசு வா, நான் உன் கூட வரேன் வா.
ஐசக்கா ரொம்ப வருத்தப்படாதீங்க, மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு டக்குன்னு மூஞ்சிக்கு நேரம் பிடிக்கலன்னு சொல்லிருங்க. அப்படியாடா கார்த்தி? எது நடந்தாலும் பாத்துக்கலாம்க்கா, பயப்படாதீங்க. முதல்ல முகத்துல பயத்தை காட்டாதீங்க. அடே நான் நல்லா தெளிவா தாண்டா இருக்கேன், நீங்களா ஏதாவது உன்னை மனசுல வச்சுக்கிட்டு என்னை அது மாதிரியே ஆக்கிடாதீங்கடா. ஐசக்கா நீங்க தைரியமா போங்க, மாப்பிள்ளைய தனியா பேசணும்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வாங்க, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். பாத்துக்கிறியாடா கண்ணா? சரி.
இவன் வேற. வா ஐசு.
சரி வளரு, நீ ஐச கூட்டிட்டு வா, நானும் நாச்சியாரும் முன்னாடி போய் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரோம். நாச்சியாரு வா.
ஐசு வா ஐசு.
ம் போவோம். ஏன் குமாரு, நிஜமாவே குண்டு மச்சான் பொண்ணு கொடுப்பாரா இல்ல வர சொல்லிட்டு அப்படியே போக சொல்லிடுவாரா?
கொடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
பொண்ணு வரும் வரும்னு நானும் ரொம்ப நேரமா எட்டி பாக்குறேன், காணுமே. நாத்தனாமார்கள்லாம் படையெடுத்து வந்திருக்கோன்ட்டு பொண்ணு பயந்துகிட்டு உள்ளேயே இருக்கோ என்னமோ. ஆமா பின்ன ஒருத்தருக்கு 3 நாத்தனார் வந்திருக்கீங்க. ஏன்டா குமாரு, உங்க அப்பா ஏன்டா அந்த பக்கமே பார்த்து பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காரு?
அவர் பொண்ணு வீடை பத்து மிரண்டு போய் உட்காந்துருக்காரு. ஏன் சிஸ்டர்?
என்ன குமார் அண்ணா?
நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு பொண்ணு தோழியா இருக்கலாம்ல, அதை விட்டுட்டு ஏன் கூட வந்துட்டீங்க?
ஆ, நானும் நாத்தனாராகி நாத்தனார் கத்த காமிக்கிறதுக்கு இது ஒண்ணுதானே ஆப்ஷன். அதனாலதான் உங்க கூட வந்துட்டேன்.
அப்போ உங்க ஃப்ரெண்ட கலட்டி விட்டுட்டீங்க.
சொல்ல முடியாது குமாரண்ணா, எப்ப வேணாலும் பல்ட்டி அடிச்சிருவோம்.
அப்ப நான் தான் ஜாக்கிரதையா இருக்கணுமோ?
ஆமா.
சரி, எனக்கு எதுக்கு வம்பு, நான் பேசாம திரும்பிக்கிறேன்.
அடே அடே,
சொல்லுங்க.
நீ தான் பொண்ணு பார்க்க வரப்போறேன்னு ஐஸுக்கு தெரியுமா?
தெரியாது.
அடே அவளுக்கு தெரியாதா? அவளுக்கு தெரியுமா தெரியாதான்னு உனக்கு தெரியாதாடா?
இல்ல, ஐஸுக்கு தெரியாது.
மாப்பிள்ளைக்கு காப்பியில உப்பை போட்டு கொடுத்து ஓட ஓட விரட்டிடுவோமா? இல்லாட்டி எங்க சிஎம் மாப்பிள்ளைக்கு போன போட்டு ஆளுங்களை அனுப்ப சொல்லுவோமா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எத்தனை எக்கா என்ன நாச்சியாரு திரும்பி பாருங்க. அடே எங்க சிஎம் மாப்பிள்ளை.
டேய் குமாரு, நீ எப்படா சிஎமான?
அது சரி, நான் எங்க ஆனேன், இவங்களா என்னை ஆக்கிட்டாங்க.
சிஎம் மாப்பிள்ளை நீங்க தான் ஐச பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
ஐயோ, முதல்ல என்னை சிஎம்னு கூப்பிடுறத நிறுத்துங்க.
நீங்க சிஎம் தானே மாப்பிள்ளை?
இல்ல, நான் சிஎம் இல்ல, பிஎம்.
பிஎம்மா?
ஆமா, பரமசிவம் முத்துக்குமார் பிஎம்.
மாப்பிள்ளைக்கு ஒரே தமாசு தான்.
ஆமா, தமாசு தான். சரி, பொண்ணை வர சொல்லுங்க முதல்ல.
மாப்பிள்ளைக்கு ஒரே அவசரம் தான். இந்த காப்பி போட்டு வச்சிருக்கோம், இருங்க பொண்ணு கையில கொடுத்து அனுப்புறோம்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்க ஐச சும்மாவே வர சொல்லுங்க. அவ வேற சேலையை கட்டியிருப்பா, அதோட காஃபி கப்பை தூக்கிட்டு வந்தான்னா கண்டிப்பா பொத்துன்னு போடுவா. ஓயாம எல்லாம் என்னால பிடிக்க முடியாது.
ஏண்டா அவன் அவன் பொம்பளை பிள்ளை கீழே உழுகாதா நம்ம தாங்கி பிடிக்க மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கான். நீ என்னடான்னா விவரம் தெரியாத பயலா இருக்கியே.
நீங்க தயவு செஞ்சு ஐச வர சொல்லுங்க.
இந்த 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 வர சொல்லிடுறோம்.
இதான் பொண்ணா? பொண்ணு தலைய நிமிந்தே பார்க்க மாட்டேங்குதே. எம்மாடி, கொஞ்சம் தலைய நிமிந்து பாரேன். எம்மா, பொண்ணுக்கு காது கேக்குமா இல்லையா? நிமிந்து பாருமா.
ஐசு நிமிந்து பாரு ஐசு.
சும்மா இரு வளரு. பொண்ணுக்கு ஒருவேளை மாப்பிள்ளைய நிமிந்து பார்க்க விருப்பம் இல்லையா என்னமோ. சரி நம்ம ஒண்ணா கிளம்பிடுவோமா? மலரு மலரு குரல் கேக்குது. மலரு, வெண்ணிலா, அக்கா, எங்களை பாக்குறது இருக்கட்டும், முதல்ல மாப்பிள்ளைய பாரு. இவரா அப்படின்னு நேத்து நான் ஃபோன் பண்ணும்போது என்கிட்ட விளையாண்டுருக்காரு. அப்படின்னா அப்பா அப்பா எப்படி சம்மதிச்சாரு? எது எப்படியோ இன்னும் ஏமாத்தினார்ல, இருக்கட்டும் பாத்துக்கிறேன்.
இந்தா பொண்ணு, இந்தா பொண்ணு, உன் பேர் என்ன?
ஐஸ்வர்ய லட்சுமி.
ஐஸ்வர்ய லட்சுமி. ஆ, பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லா லட்சணமாக தான் இருக்க. சரி, என்ன படிச்சிருக்க?
BA MEd.
இந்தா பொண்ணு, உனக்கு சமைக்க தெரியுமா?
சமைக்க அது தெரியாது.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்துக்கிடுவோம்.
பரவாயில்லையே, மாப்பிள்ளை வீட்டு சைடுலயும் நம்ம பக்கம் பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்கு.
சரி, பொண்ணுக்கு பாட தெரியுமா?
எத்தனை வருஷத்துக்கு தான் இப்படியே கேட்டுக்கிட்டு இருப்பீங்க? ஒரு சேஞ்சுக்கு நாங்க கேக்குறோம், மாப்பிள்ளைக்கு பாட தெரியுமா?
எங்க மாப்பிள்ள சூப்பரா பாடுவாரு. குமார் அண்ணா, ஒரு பாட்டு பாடுங்க.
ஏன் ஏன் இப்படி?
நம்ம அவங்களுக்கு எந்த விதத்திலையும் குறைச்சல் இல்லைங்கிறத காமிக்க வேண்டாமா? பாடுங்க.
எனக்கு என்னமோ இன்னமும் டவுட்டா இருக்கு, நீங்க மாப்பிள்ளை வீட்டு சைடா பொண்ணு வீட்டு சைடான்னு. பேசுறத பார்த்தா என்ன கவுக்குற மாதிரியே தான் இருக்கு.
பாடுங்க குமார் அண்ணா.
ஆமா, மாப்பிள்ளை பாட்டு பாடியே தான் ஆகணும்.
குமாரு, எடுத்து விட்றா.
பாடியே தான் ஆகணுமா?
பாடுனா பொண்ணு, இல்லைன்னா டீயை குடிச்சிட்டு கிளம்பிட வேண்டியதான்.
அதுவும் அப்படியா? புத்தம் புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தே என் பாஷை சொல்லவா, இதயம் திறந்து கேட்கிறேன் என்னதான் தருவாய் பார்க்கிறேன், நெஞ்சுக்குள்ளே என்னென்னவோ நினைத்தேன், நித்தம் நித்தம் கற்பனைகள் வளர்த்தேன் தவித்தேன்.
எப்படி எங்க மாப்பிள்ள சூப்பரா பாடிட்டாரா? இப்ப பொண்ணை பாட சொல்லுங்களேன் பாப்போம். ஆமா, கண்டிப்பா பொண்ணு ஒரு பாட்டு பாடியே ஆகணும்.
அதெல்லாம் எங்க பொண்ணு சூப்பரா பாடும். ஐசு பாட, ஐசு
சும்மா இல்ல.
பாட ஐசு.
இல்ல, எனக்கு பாட தெரியாது. இதெல்லாம் போங்காட்டம், கண்டிப்பா பாடியே ஆகணும். இல்லைன்னா பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருவோம். இல்ல, எனக்கு பாட தெரியாது.
பாட தெரியாட்டி ஆட தெரியுமா?
பாடவே தெரியலைன்னா எப்படி ஆட தெரியும்?
அதெல்லாம் எங்க பொண்ணு சூப்பரா பாடும். இன்னைக்கு என்னமோ மாப்பிள்ளை முன்னாடி பாடுறதுக்கு விருப்பம் இல்ல போல.
என்ன பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டீங்களா? பொண்ணுக்கு மாப்பிள்ளையே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
அது எப்படி பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கும்னு நீங்களா நினைக்கலாம்?
ஏன் எங்க மாப்பிள்ளைய எப்படி பிடிக்காம போகும்? இல்ல எப்படி பிடிக்காம போகும்னு தான் கேக்குறேன்.
ஏன் உங்க மாப்பிள்ளை என்ன பெரிய சீமையில இல்லாத அழகனா?
ஆமா, சீமையில இல்லாத அழகந்தான். அதுலயும் ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் வேற. ஆமா, அதுலயும் படிச்சு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணி போஸ்டிங் வாங்கியிருக்காராக்கும்.
ஏன் ஏன்?
இல்ல, எப்படியும் இதை நீங்க சொல்லுவீங்க, அதான் உங்களுக்கு முன்னாடி நாங்க முந்திக்கிட்டோம்.
அதான் சொன்னேன், நீங்க மாப்பிள்ளை வீட்டு சைடா பொண்ணு வீட்டு சைடான்னு தெரியலன்னு.
என்னமோ தெரியல.
ஆமா, பொண்ணு வீட்டுல இருந்து 4 பொம்பளை ஆளுங்க வந்திருக்கீங்களே, ஆம்பளை ஆளுங்க யாரும் வரல?
ஏன் மாப்பிள்ளையையும் மாப்பிள்ளைக்கு அப்பாவையும் பார்த்தா அப்படி தெரியலையோ?
அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. நீங்க என் கூட வந்தது எனக்கு துணைக்கு இல்ல, என்னைய ஓட்டுறதுக்கு தான்.
நாங்க உன்னை ஓட்டுறோன்னு இப்பதான் உனக்கு தெரியுதா? எங்க 3 பேரையும் கூட்டிட்டு தனியா கார் ஓட்டிட்டு வரும்போது நீ யோசிச்சிருக்கணும்.
நேரம் எல்லாம் என் நேரம்.
பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொன்னா இந்த கல்யாணம் நடந்தா பொண்ணுக்கு நாங்க 3 பேர் நாத்தனாருங்க இருக்கோம். எங்க குமாரண்ணாவுக்கு வரப்போற பொண்ணை நாங்க பார்க்க வேண்டாமா? அதனாலதான் நாங்க மட்டும் வந்திருக்கோம். நாங்க பார்த்து ஓகே சொன்னா எங்க வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் ஓகே தான்.
ஓ அப்படியா?
ஆமா, அப்புறம் எங்க வீட்ல எல்லாம் மதுரை ஆட்சி தான்.
அப்ப நாளைக்கு எங்க பொண்ணு கல்யாணம் முடிச்சு உங்க வீட்டுக்கு வந்தாலும் மதுராட்சி தான்.
அது பொண்ணோட சமத்து.
சரி, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா?
நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பேசுங்க பேசுங்க, தாராளமா பேசுங்க. ஐசு பாப்பா, மாப்பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போ.
ஆமா, பொண்ணும் மாப்பிள்ளையும் இது வரைக்கும் பேசாத பேச்சத்தை இன்னுமே பேச போறாங்க போல.
பேசட்டும் பேசட்டும், ஏதாவது மிச்சம் சொச்சம் இருக்கும்.
ஆனாலும் ஐசப்பா, நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
இதுல புதுசா சம்மதிக்கிறதுக்கு என்ன இருக்கு? குமார் தம்பி தான் எங்க வீட்டு மாப்பிள்ளைன்னு நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன்.
இருந்தாலும் இடையில கொஞ்சம் கசரிக்கிட்டே இருந்தீங்கல்ல, அதுதான் கொஞ்சம் பயமா இருந்தது. மனசுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா பாப்பா, ஒரு சின்ன மன வருத்தம் அவ்வளவுதான்.
தெரியும் தெரியும், கருப்பன் சொன்னான்.
எங்க கருப்பன் தம்பி வரலையோ?
அதான் நீங்க வீட்டு பெரிய ஆளுகள்லாம் போறீங்கல்லம்மா, போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டான். அண்ணனே அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தம்பிக்காரன் வருவானா, அவனும் வீட்டிலே இருந்துக்கிட்டான்.
இருந்தாலும் ஐச முன்னாடி அந்த சுப்பிரமணி தம்பி பொண்ணு வாக்க வந்தப்ப முத்து தம்பி மட்டுமாவது வந்தது.
அது அன்னைக்கு அவங்க அண்ணன் சொல்லி விட்டான், மைனியை கூட கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாடான்னு. அதனால வந்தான். இன்னைக்கு குமார் நானே காரை ஓட்டிட்டு போறேன்னு சொல்லவும் சரின்னு எங்களை மட்டும் அனுப்பி வச்சுட்டான். அப்புறம் ஐசப்பா, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கிடலாம்?
மாப்பிள்ளைக்கு அப்பா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாரே. நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் வாயை திறந்தாலே என் பையன் வைவான். உனக்கு பேச தெரியாதுப்பா, நீ பேசாம இருப்பான்ருவான். அவன் என்ன சொன்னாலும் நானும் எதிர்த்து எதுவும் பேச மாட்டேன். நான் என்ன சொன்னாலும் அவனும் எதிர்த்து எதுவும் பேச மாட்டான். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி இருந்துக்கிடுவோம். ஆனாலும் பாசம் உள்ளுக்குள்ள இருக்கும். என்கிட்ட சொல்லாம எதையும் செய்ய மாட்டான். அதே சமயம் எதையும் என்கிட்ட கேட்டுக்கிட்டும் இருக்க மாட்டான். அவனுக்கு என்ன தோணுதோ அதைத்தையும் செய்வான். இப்பவும் அப்படித்தான். இந்த பிறந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் எந்நேரமும் மரகதம் தங்கச்சி வீட்லயே தான் கிடப்பான். அவனுக்கு அவகதே முதல்ல, அப்பாலாம் ரெண்டாவதுதே. நானும் அப்படியே வேலை வேலைன்னு இருந்து பழகிட்டேன். பிள்ளைய ஒரு நாள் பொழுதுல ஒரு நாள் கவனிச்சதும் கிடையாது. அவங்கதான் தான் பிள்ளையான்னு நினைச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். ஆமாங்க, காலையில நான் வேலைக்கு போகையில சாப்பாடு ஆக்கி வச்சு நான் சாப்பிட்டு அவனுக்கும் எடுத்து வச்சுட்டு போவேன். நான் எடுத்து வச்ச சாப்பாடு அப்படியே தான் இருக்கும். அவன் எந்நேரமும் அவங்க வீட்லயே தான் சாப்பிடுவான். இப்ப அந்த அரசாங்க உத்தியோகத்துக்கு போனதுல இருந்துதான் அவன் எனக்கும் சேர்த்து சமைச்சிட்டு போறான். அதுவும் தெரியும் தெரியும், எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். நீங்க நம்பி பொண்ணை கொடுக்கலாம். நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். நான் பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்துக்கிடுவேன். அவங்க ரெண்டு பேரும் சின்னஞ்சிறுசுக சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும். நமக்கு அதுதானே வேணும். பிள்ளைய சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். வாஸ்தவம் தான் வாஸ்தவம் தான். ஆமா, வீடு எப்ப பால் காய்ச்சுறீங்க? அத பிள்ளைகிட்டதான் கேட்கணும். அவன் தானே லோன் போட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கான். சரி வரட்டும் கேப்போம்.
ஓய் ஐசு, ஐசு, ஏய் நில்லு ஐசு, இங்க பாரு.
என்கிட்ட பேசாம எத்தனை நாள் என்ன பாடா படுத்துனீங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு பாருங்க உங்களை.
ஐசு இங்க பாரு. இப்போ உனக்கு ஹாப்பியா ஐசு?
ஹாப்பியா? எதுக்கு?
என்ன ஐசு எதுக்குன்னு கேக்குற?
இப்போ என்ன பெருசா நடந்துருச்சு ஹாப்பி ஆகுறதுக்கு?
ஏன் இதை விட பெருசா என்ன நடக்கணும்?
இல்லை எனக்கு புரியல, எதுக்கு நான் ஹாப்பி ஆகணும்? நான் ஹாப்பி ஆகிற அளவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க எனக்காக?
ஏய் ஐசு.
ஆமா, எங்க அப்பா பொண்ணு கொடுக்க மாட்டேன்னாரு, சரின்னு போயிட்டீங்க. இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்காரு, சரின்னு வந்திருக்கீங்க. இதுல எனக்காக நீங்க பெருசா என்ன பண்ணிட்டீங்க?
என்ன ஐசு இப்படி சொல்ற?
இல்ல வேற எப்படி சொல்லணும்? நீங்க எனக்காக என்ன பண்ணியிருக்கீங்கன்னு நான் இப்ப ஹாப்பி ஆகணும்?
ஏய் நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தது உனக்கு ஹாப்பியா இல்லையா?
ம், என் மனசு உடஞ்சி போய் ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று கூட நைட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்களே, உங்கள் அப்பா யாரை கட்டிக்க சொல்கிறாரோ கட்டிக்கோன்னு. அந்த ஒரு மனநிலையில தான் நான் இருக்கேன். எங்கள் அப்பா யாரை கட்டிக்க சொன்னாலும் கட்டிப்பேன். அது யாராக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, அவ்வளவுதான். இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஐசு இப்படி எல்லாம் பேசாத ஐசு, எனக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குல்ல. உங்க அப்பா என்னை பத்தி ஏதாவது பேசியிருந்தா கூட ஓகே, ஆனா அவர் நம்ம காதலை பத்தியில பேசினாரு, நம்ம காதலை விலை பேசினாரு பாத்தியா? அதான் என்னால தாங்கிக்க முடியல. அதனாலதான்டா உங்ககிட்ட பேசாம இருந்துட்டேன். ஐசு இங்க பாருமா, இங்க பாரேன். அன்னைக்கு உன்னை விட்டு நான் விலகி போனதுனாலதான் இன்னைக்கு உங்க அப்பாவை தேடி வந்திருக்காரு. ஐசு.
அச்சச்சோ,
என்னடா கண்ணா?
நீங்க தான் மாப்பிள்ளையா?
ஆமாடா, நான் தான் மாப்பிள்ள.
அச்சச்சோ குமார் மாமா, நீங்க போயிட்டு வேற ஏதாவது ஒரு மாப்பிள்ளைய வர சொல்றீங்களா?
இது போயிட்டு வேற ஒரு மாப்பிள்ளைய வர சொல்லவா? எதுக்குடா?
அச்சோ, நாங்க போட்டு வச்ச பிளான் எல்லாம் வேஸ்டா போயிருச்சே.
ஐயோ சும்மா இருடா கண்ணா.
என்னடா பிளான் போட்டு வச்சீங்க?
அதுவா, ஐசக்கா உங்களையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களா? இப்ப மாப்பிள்ளை வேற ஐசக்காவை பார்க்க வர போறாரு. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்க முழிச்சுக்கிட்டு இருந்தோம். அதனால அக்காவை பார்க்க வர்ற மாப்பிள்ளைய தனியா பேசணும்னு கூட்டிட்டு வந்து
போச்சு, எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டான்.
கூட்டிட்டு வந்து
இந்த மாதிரி எங்க ஐசக்காவுக்கு குமார் மாமாவை தான் கட்டிக்கிறதுக்கு பிடிக்கும், உங்களை எல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லி முதல்ல சொல்றது. அவர் கேட்கலைன்னா வெற்றி சார் இருக்கார்ல, அவரை வச்சு மிரட்டணும்னு ஐடியா பண்ணியிருந்தோம். இப்ப நீங்களே மாப்பிள்ளைய வந்துட்டா அந்த ஐடியாவை நாங்க எப்படி செயல்படுத்துறது? அதனாலதான் சொல்றேன் குமார் மாமா, போயிட்டு வேற மாப்பிள்ளைய அனுப்பி வைங்க.
குமார் மாமா, நீங்க போயிட்டு வேற ஒரு மாப்பிள்ளைய வர சொல்லுங்க. அப்படியே நீங்களும் வெற்றி சார கூட்டிட்டு வந்துருங்க.
அப்புறம்
நம்ம எல்லாருமா சேர்ந்து முதல்ல பேசி பாப்போம். கேட்கலைன்னா அந்த மாப்பிள்ளைய அடிச்சு விரட்டிடுவோம்.
உங்க ஐசக்காவை என்னை தவிர வேற யாரும் பொண்ணு பார்க்க வரமாட்டாங்க.
ஏன் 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 எதுக்கு யாரும் பொண்ணு பார்க்க வர மாட்டாங்க?
வேற யாரையும் வர விட மாட்டேன்டி. இப்ப சொல்லு, ஹாப்பியா? சொல்லு ஐசு, ஹாப்பியா?
எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
உனக்கு?
எனக்கும் ஹாப்பி. உங்களுக்கு?
எனக்கு ஹாப்பியோ ஹாப்பி.
ம் சரி, போலாமா?
போலாம்.
குமார் மாமா, நாங்க போட்ட பிளான் எல்லாம் வீணா போச்சே.
வாடா பெரிய மனுஷா, வா முன்னாடி வா.
நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, எங்களுக்கு அடுப்படியில வேலை இருக்கு.
ஆமா, எல்லாருக்கும் பிளேட்ல ஸ்வீட்டு காரம்னு எடுத்து வைக்கணும். காப்பியை வேற டம்ளர்ல ஊத்தி கொண்டு வந்து கொடுக்கணும். ஐசக்கா கையில கொடுக்க கூடாதுன்னு மாப்பிள்ள உத்தரவு போட்டிருக்கீங்கல்ல?
உங்க அக்கா கையில கொடுத்து விட்டீங்கன்னா போட்டுட்டு பொத்துன்னு உழுவா. அப்புறம் காப்பாத்துறதுக்கு குறுக்க எவனாவது வருவான். அப்புறம் அவன் அவங்க அக்காவை காதலிச்சுட்டு இந்த இப்படிதான் வந்து நிப்பான் பொண்ணு கேட்டு.
ஓ, அப்ப நீங்க அப்படித்தான் இப்ப வந்து நிக்கிறீங்களோ?
ஆமாடா கண்ணா, அதுதான் இவங்க கதை.
அப்படியா? சரி சரி சரி, போங்க.
வாரேன்டா பெரிய மனுஷா, வாரேன்.
ஓகே.
என்ன மாப்பிள்ள பேசியாச்சா? பேசியாச்சு. இப்போ என் பொண்ணை பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் பொண்ணை பிடிச்சிருக்கா?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நம்ம ஐஸ் பிள்ளைய பிடிக்காம போகுமா? எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் மாப்பிள்ளை எப்ப பால் காய்ச்ச போறீங்க வீட்டுக்கு? இதோ வர்ற முகூர்த்தத்துல கிரகப்பிரவேசத்தை நடத்திட வேண்டிதான்.
ஆமா ஐசப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா பாப்பா கேளு.
இல்ல, உங்களுக்கு குமார் மேல ஒரு கோபம் இருந்தது, அது கொஞ்சம் அப்படி அப்படி அமுங்கி கிடந்தது, அப்பப்ப வெளியே வந்தது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் நினைச்சேன் நீங்க குமார் வீடெல்லாம் கட்டி முடிச்சு பாலை காய்ச்சி வீடு குடி போனதுக்கு அப்புறம்தான் கல்யாணத்துக்கு சம்மதிப்பீங்கன்னு. ஆனா கிரகப்பிரவேசம் நடத்துறதுக்கு முன்னாடியே பொண்ணு கேட்டு வர சொல்லுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல ஐசப்பா. ஆமா ஆமா, நான் கூட அப்படிதான் நினைச்சேன். குமார் வீடெல்லாம் கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசத்தை முடிச்சு குடி போனதுக்கு அப்புறம்தான் ஐஸ் அந்த வீட்டுக்கு நீங்க அனுப்பணும்னு பிளான் போட்டு வச்சிருக்கீங்கன்னு நான் நினைச்சேன்.
இப்பவும் அதுதான் என் எண்ணம்.
அதான் நான் பார்த்தேன்.
பாப்பா, அப்புறம் வீடு கூட இல்லாம என் பிள்ளைய எப்படி நான் அனுப்ப முடியும்?
அதான் அதுதான் என் சந்தேகம். இப்போ இன்னும் பாலும் காய்ச்சலை. இன்னும் பாலை காய்ச்சி அப்புறம் மேற்கொண்டு குறை வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும். அதான் கேட்குறேன், இப்போவே பொண்ணு காட்டு வர சொல்லிட்டீங்களே.
அதாவது குமார் மாப்பிள்ளை கட்டுற வீடு என் பொண்ணு வந்து வாழ போற வீடு.
ஆமாம்.
இப்ப கிரகப்பிரவேசம் நடத்துறதுக்கு முன்னாடியே நான் பொண்ணு கேட்டு வர சொல்லி நீங்க பொண்ணு கேட்டு வந்து பரிசமெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னு வைங்க, கிரகப்பிரவேசத்தை என் பொண்ணு கையாலேயே நடத்திடலாம்ல. அதுதான் என்னோட ஐடியா. ஏன்னா வீட்டுக்கு வாஸ்து பண்ணும் போதும் சரி, நில வைக்கும் போதும் சரி எங்களை கூப்பிட்டாரு. ஆனா என் பொண்ணு அங்க வந்து ஒரு சடங்கும் பண்ணல. நீ தானே பாப்பா பண்ண. இப்ப பரிசமெல்லாம் போட்டாச்சுன்னு வை, பால் காய்ச்சும் போது என் பொண்ணு வந்து எல்லா சடங்கும் பண்ணிக்கிடுவாள்ல அவ வாழ போற வீட்டுக்கு. அதுக்குதான்.
அட குண்டு மச்சான்.
இது நல்ல கதையா இருக்கே. என்ன மாப்பிள்ள, இப்போ நீங்க பொண்ணு கேட்டு வர சொன்னதுனால நான் பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். பரிசம் போட சொன்னாலும் பரிசம் போட்டுருவோம். அதுக்காக வீட்டுல வந்து பால் காய்ச்சற சடங்கெல்லாம் உங்க பொண்ணு தான் பண்ணணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க.
குமார் ஏன்யா?
நீங்க இருங்கம்மா. என்ன மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? என் மக வந்து வாழ போற வீடு, இப்ப அவளுக்கு எந்த உரிமையும் இல்ல. ஆனா பரிசம் போட்டாச்சுன்னா அவளுக்கு எல்லா உரிமையும் வந்துரும்ல. அவ வந்து எல்லா சடங்கையும் பண்ணட்டும், அவ பால் காய்ச்சட்டும், அவ வந்து பொங்க வைக்கட்டும், அவ வந்து விளக்கேத்தட்டும். வீட்டுக்கு வாஸ்து பண்ணும் போது வாஸ்து பூஜை எல்லாம் பண்ணது எங்க பாப்பாக்கா. நில வைக்கும் போதும் நில வச்சு எல்லா பூஜையும் பண்ணது பாப்பாக்காவும் மாறன் மச்சானும் தான். இப்போ பால் காய்ச்சும் போதும் அவங்க தான் எல்லா சடங்கும் பண்ணுவாங்க.
குமார் ஏ பிள்ளை என்னையா? இப்போ நான் இதுக்கு சிரிக்கிறதா இல்லைன்னா உம்முன்னு மூஞ்சி வச்சிருக்கிறதா? இப்போ குமார் பேசும்போது நல்லா குளுக்குளுன்னு தான் இருக்கு. அதுக்காக மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சிருந்தா நல்லாவா இருக்கும்? ம்ஹும். பாப்பா. ம். குமார் அப்படிலாம் பேசாத.
நீங்க பேசாம இருங்கக்கா. மாப்பிள்ள, என் பொண்ணு வந்து எல்லா சடங்கையும் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசையா இல்லையா? எனக்கு அப்படியெல்லாம் எந்த ஆசையும் கிடையாது. அந்த வீடு உங்க பொண்ணுக்காக நான் கட்டின வீடு தான். உங்க பொண்ணு வந்து வாழ போற வீடு தான். அதுக்காக உங்க பொண்ணை முன்னாடி வச்சுதான் எல்லாம் பண்ணுவேன்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க வேணா மாத்தி மாத்தி பேசி மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். என்னால அப்படி முடியாது.
குமாரண்ணா கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
நீங்க சும்மா இருங்க சிஸ்டர். இங்க பாருங்க சார், அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சு வாஸ்து பூஜை போட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்து கொடுக்கறது எங்க அக்கா தான். இன்னமும் அவங்கள வச்சுதான் நான் வீடை முடிப்பேன். உங்களுக்கு அதுல எதுவும் ஆட்சேபனை இருந்தா தாராளமா இப்பவே சொல்லிடலாம். ஆனா நீங்க ஏதாவது சொல்லுவீங்கன்னு பயந்துகிட்டலாம் அதுல இருந்து நான் பின்வாங்க மாட்டேன். மாப்பிள்ள, என் பொண்ணு உங்க பொண்டாட்டி ஆக போறா. அது ஆனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.